வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் அர்த்தமுள்ள இந்துமதம். ஒன்றை மறந்தால் இன்னொன்று வரும். புகைப்பிடிப்பதை நிறுத்துவதற்காக வெற்றிலை போடப் போய் வெற்றிலையை போட்டுக்கொண்டே புகைப்பிடிக்கும் இரட்டை பழக்கம் வருவது போல், மறக்க முயன்றவற்றை மறக்க முடியாமல் புதிய நினைவுகளும் புகுந்து கொண்டு விடுகின்றன. கள்ள நோட்டு அடித்ததற்காக ஒருவனை சிறையில் தள்ளினார்களாம். அவன் சிறையில் இருந்து கொண்டே கள்ள நோட்டை தயாரித்தானாம். இனி அவனை எங்கே கொண்டே போய் தள்ளுவது? மனதுக்கு மனைவியை விட மற்றொருத்தியே அழகாக தோன்றுகிறாள். கைக்கு கிடைத்துவிட்ட மலரில் வாசம் தெரியவில்லை. கிடைக்காத மலர்கள் கற்பனையில் எழுந்து மனதை இழுக்கின்றன. நிறைவேறிவிட்ட ஆசைகளில் மனது பெருமிதப்படுவதில்லை. நிறைவேறாத ஆசைகளுக்காகவே இது மரண பரியந்தம் போராடுகிறது. மகாலட்சுமியே மனைவியாக கிடைத்தாலும் சினிமா நடிகைக்காக ஏங்கி நிற்கும் ரசிகர்களைப் போல் உள்ளவற்றை விட இல்லாதன குறித்தே மனம் ஏங்குகிறது. பிறர் புகழும் போது நெக்குருகுகிறது, இகழும் போது கவலைப்படுகிறது. ஓராயிரம் பின்னல்கள், ஓராயிரம் சிக்கல்கள். சிலந்தி எப்படி வலை கட்டுகிறதென்று அதற்குத்தான் தெரியும். இந்த சிக்கல்கள் எப்படி வருகின்றன என்று இறைவனுக்குத்தான் தெரியும். கப்பலில் பயணம் செய்வது நம் பொறுப்பு, அதை கரை சேர்க்க வேண்டியது இறைவன் பொறுப்பு. அலையில்லா கடல் ஒன்றை இறைவன் உருவாக்கும் போது சலனமில்லாத மனம் ஒன்று உருவாகிவிடும். மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்பார்கள், எப்போது ஊற்றுவான் என்று மனம் ஏங்குகிறது. சலனமும் சபலமும் கவலையும் இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? செத்துப்போன தன் குழந்தையை உயிர் மீட்டுத் தரும்படி புத்த தேவனிடம் ஒரு தாய் கெஞ்சினாளாம். சாவே நிகழாத வீட்டில் சாம்பல் எடுத்து வா, மீட்டுத் தருகிறேன் என்று புத்தர் சொன்னாராம். தாய் நாடெல்லாம் அலைந்து சாவு நிகழாத வீடு இல்லையே என்றாளாம்.
இந்த கதையும் அதில் ஒன்றுதான் என்று கூறி புத்தர் அவனை வழியனுப்பினாராம். கவலையே இல்லாத மனிதன் என்று ஒருவனை நான் பார்த்துவிட்டால் நான் கவலைப்படுவதில் நியாயம் உண்டு. எனக்கு 100 என்றால் இன்னொருவனுக்கு 200. அதுவரைக்கும் நான் பாக்கியசாலி, அவனை விட குறைவாகத்தானே இருக்கிறேன். எல்லாம் நிறைவேறி நிம்மதியாக உயிர் விடும் வாய்ப்பு எவனுக்குமே இல்லை. ஒருவனுக்கு துயரம் மனைவியால் வருகிறது, ஒருவனுக்கு மக்களால் வருகிறது, ஒருவனுக்கு நண்பனால் வருகிறது, ஒருவனுக்கு எதிரியால் வருகிறது, ஒருவனுக்கு சம்பந்தமே இல்லாத எவனாலோ வருகிறது. கடலில் பாய்மரக் கப்பல்தான் காற்றிலே தள்ளாடுகிறது. எதிலும் கெட்டிக்காரனாயிருப்பவனுக்குத்தான் அடிக்கடி சஞ்சலம் வருகிறது. காகிதக் கப்பலுக்கு என்ன கவலை? மனம் காகிதம் போல மென்மையாக இருக்கட்டும். சுக துக்கங்கள், கோடை, பனி, மழை அனைத்தையும் தாங்கட்டும். மனதுக்கு வருகின்ற துயரங்களை பரந்தாமனிடம் ஒப்படைத்து விடு. நன்றி, வணக்கம்.